Hello friends, welcome to MKG Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பாவக்காயை வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. மொறுமொறுப்பான ஒரு பக்கோடா எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி சின்னதாக ஒரு 4 பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மெலிசாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெலிசாக கட் பண்ணோம்னா நல்லா நமக்கு மொறுமொறுப்பாக வரும். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இதோட நம்ம காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா காயில் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாவை நல்லா தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபஸ்ட்டு கை வச்சு கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு எல்லா பக்கமும் ஒட்டி வரணும். நாம் இந்த காயில் இருக்க ஈரப்பதத்தோடையே சேர்த்தே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வரணும். இதுக்கப்புறமா நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதை கையில் தெளிச்சுக்கோங்க. தெளித்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா நமக்கு கையில் ஒட்டுற மாதிரிக்கு நல்லா பார்க்கும்போதே தெரியும், எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பாவக்காயை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், நல்லா போட்ட உடனே திருப்பாதீங்க, ஒரு நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. நமக்கு அப்படியே சேர்ந்து இருந்தாலும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா நமக்கு நல்ல கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு கோல்டன் ஃப்ரை வந்துகிட்ருக்கு. நல்லா சூப்பராக நம்ம நினச்ச உடனே சீக்கிரம் ரொம்ப நேரம் டைம்லாம் எடுக்காது. ஒரு பக்கம் டீ வச்சுட்டு கூட ஒரு பக்கம் இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பான வெளியில் கிரிப்ஸியாக நல்லா ஒரு வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயில் வந்துட்டு மசாலா உதிரலை, அழகாக எண்ணெய் தனியாக வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்க பாவக்காவை வேண்டான்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சிப்ஸு மாதிரி பக்கோடா மாதிரி போட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. 10 நிமிஷத்துலேயே பிளேட்டு காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கசப்பு தெரியாது. பாருங்கள், நல்லாவே இருக்கும். நல்லா இந்த மாதிரி பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டீ வச்சு ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் டைமும் எடுக்காதுங்க, ரொம்ப ஈஸி தான். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். டீ கூட சேர்ந்து சாப்பிடும்போது இந்த மாதிரி சிப்ஸ் வச்சு நல்லாவே இருக்கும். நீங்களும் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.